Vendhar TV நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான jodhida saval நிகழ்ச்சி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கொடான கொடேஸ்லும் இன்னைக்காக சார் என்ன சொல்றார் பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ திருச்செந்தூர்ல வந்துட்டு கடல் வந்து 10 அடிக்கு வந்து உள்வாங்கியிருக்கு, கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கு, கடல் தண்ணியும் வந்துட்டு கருப்பா மாறி இருக்கு. இதனால பக்தர்கள் நிறைய பேர் பயந்துருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
சொல்றார், ஆலயத்துக்கு அந்த ஆபத்து கிடையாது. ஆலயம் ஒரு பலமாக இருக்குது. அது கட்டின ஒரு தோரணையே அதை கடல் சார்ந்து மண்ணில் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் தண்ணி உள்நோக்கு வந்திருக்கு. இது இங்கே இல்லை, சென்னை கடல்லையும் சரி, அதை 2-3 இடத்துலையும் சரி, இல்லை சிதம்பரம் இருக்கலாம், திருச்சி அந்த சைடு இருக்கக்கூடிய கடல் வாகா இருக்கக்கூடிய ஏரியாவில் வழிகள் இருக்கலாம், இல்லைன்னா வேலூர் போகிற சைடில் அந்த சைடில் இருக்கக்கூடிய, அதாவது நமக்கு ஈஸியாக அந்த மாதிரி சைடில் இருக்கலாம். சில இடத்துல உள்வாங்கி உள்நோக்கி உள்ளே வந்துன்னு இருக்குது. ஸோ தண்ணிகள் ஸோ நமக்கு வழி தெரிஞ்சு அரிப்புகள் ஏற்பட்டுனே இருக்குது. சென்னையிலும் சில இடத்துல காசிம்போடாக இருக்கலாம், இல்லை எண்ணூர் அந்த சைடாக இருக்கலாம், சில அரிப்புகள் ஒன்று வந்து இருக்குது. அதுக்கான வழிமுறைகள் பண்ண அந்த கல் போட்டு நிறுத்திட்டோம். இருந்தாலும் என்ன மாதிரியா வர சொல்ல கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்து வழி பண்ணோம். அப்படி இல்லைன்னா சில இடத்துல மண் சரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடத்துல சடனாக மண் சரிவுகள் ஏற்படும். ஒரு 5 அடி 10 அடியில் மண் சரிவு எது தண்ணிகள் அங்கே அந்த இடத்துல நிற்கிறோம். ஆனால் சுழற்சின்னு ஒன்று இருக்குது. இந்த கோயில் கட்டப்பட்டது ஒரு மிகப்பெரிய சுழற்சியில் தான் இருக்குது. அந்த சுழற்சி இருக்க சொல்ல கல் எல்லா இடத்துலையும் உள்ள தண்ணி வந்ததுன்னா அது கடல் உள்வாங்கி போக்குற நிலைமை தான் இருக்குமே தவிர இதுக்கான பயங்கள் இருக்க வேணாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஆனாலும் ஒரு ஆராய்ச்சியோட வழியில் இன்னும் கொஞ்சம் அது பக்குவமாக வழி பண்ணி அது செயல் பண்ணாங்கன்னா நல்லபடியாக ஆகிடும் அப்படின்றத சொல்கிறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. 5 அடிக்கு 10 அடிக்கு மண் சில இடத்துல சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து கடல் வந்து கருப்பா மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
கடல் என்னைக்கு கருப்பாகாது. மேகம், அதாவது பனியோட நிலையில் மேகம் வந்து கருப்பு வண்ணமாக மாறும். அந்த கருப்பு வண்ண வாசலில் கடல் ஆட்டோமேட்டிக்காக அந்த கருப்பாக தெரியும். அந்த மண்ணோட புகழ்திகள் வந்து கருப்பாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டே தவிர அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. அதனால் அரிப்புகளுக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.
இப்போ நாசால இருக்க விஞ்ஞானிகள் வந்துட்டு 2 பெரிய விண்கற்கள் வந்துட்டு சுழற்சி பாதையில சுத்திட்டு இருக்கு. அந்த சுழற்சி தவறுச்சுன்னா பூமியில வந்துட்டு பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது உண்மையா சார்?
அதாவது விஞ்ஞானிகள் சொல்கிறது அது உண்மைதான். இருந்தாலும் பூமி தன்னோட பாதையை மாற்றிக்கும். பூமிக்கு மிகப்பெரிய புவியீர்ப்பு தன்மை இருக்குது. புவியீர்ப்பு தன்மையினால் தன்னோட செயலை மாற்றிக்கக்கூடிய தன்மை பூமிக்கு உண்டு. அதனால் ஆபத்துகள் வரும், ஆபத்துகள் செயல் வரும். கிட்ட நெருங்க சொல்ல எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது தன்னோட செயலில். ஆனால் ரெண்டு விண்மீன்கள் எப்பவுமே செயல்பாடு இழக்க சொல்ல ஒரு விண்மீனோட பலங்கள் குறைஞ்சி அதை வானவியலே வந்து செயல் இழக்குந்துடும். அந்த நிலைமை ஏற்படப்போகுது. அதனால் பூமிக்கு வந்து ஆபத்து வராது. ஆனால் பூமிக்கு ஆபத்து வரக்கூடிய நிலைகள் இப்போ கிடையாது. இருந்தாலும் இந்த விண்மீன்கள் சுழற்சி நேராக வந்து கிராஸ் ஆகி திரும்ப மேல்மட்ட பாதைக்கு போயிடும். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் இன்னும் 2 மாதத்தில் பூமி தன்னோட பாதையை மாற்றிக்க போகுது. தன்னோட பாதை நிலையில் மாற்றி அதோட செயல்பாடுகளை மாற்றிக்க போகுது. அந்த நிலைகள் இருக்க சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அந்த புவியீர்ப்பு தன்மை இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 3 லட்சம் கிலோமீட்டர் இல்லை 4 லட்சம் கிலோமீட்டரில் வரக்கூடிய பிரச்சனைகள் அங்கேயே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கிலோமீட்டரில் 1 லட்சம் கிலோமீட்டரில் 30,000 கிலோமீட்டர் அந்த தொலைவில் எல்லாமே முடிஞ்சிடும். அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் சில நாட்டில், சில கண்ட்ரியில், அமெரிக்கா இல்லைன்னா ரஷ்யா இல்லை இதோட துகள்கள் இது ஃபயர் ஆகி அது மேலேருந்து விழக்கூடிய ஒரு துகள்கள், அதோட சின்ன சின்ன கற்கள், அந்த எரி கற்களாக வந்து விழறதை நம்ம பார்க்கலாமே தவிர அதுக்கு பூமிக்கு ஆபத்து வராதுன்றதை சொல்கிறார். அதனால் பயப்படுவாங்க. ஆனால் உலகம் பிறந்தது, இந்த உலகமே இந்த பூமி பிறந்தது 2 விண்மீன்கள்னால் தான் பிறந்தது. ஸோ எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியனோட வழியிலேருந்து தான் ஒரு துண்டு விழுந்தது, அது நெருப்பாக இருந்து அதோட வழியில் வந்து இது காஞ்சி அதுக்கப்புறமா வந்து தண்ணி எல்லாமே அதுக்கான வழியை வந்து உற்பத்தி பண்ணிக்கிச்சு அப்படின்றத பூமியை சொல்கிறாங்க. ஆனால் இது கிடையாது. உண்மையாகவே 2 நட்சத்திரக்கோள்கள் ஒன்றா சேர்ந்து அந்த 2 நட்சத்திரக்கோளும் ஜாயின் ஆகி ஃபயராக சொல்ல அது பூமியாக வந்து விழுந்திருக்கு. அந்த பூமியாக விழுந்தக்கூடிய ஒரு பெரிய பாகம்தான் இன்னைக்கு புவியீர்ப்பு சக்தியாக உருவாயிருக்கு அப்படின்றத அகஸ்தியர் சொல்கிறார். சில மாறுபட்ட சூரியன் இருந்தது, சில மாறுபட்ட அதுவும் நெருப்பு மண்டலம் தான், இதுவும் நெருப்பு மண்டலம் தான். ஸோ ரெண்டுமே நெருப்பு மண்டலத்துக்கு சிறு மாறுபட்ட வழி சேர்த்து அவர் சொல்லியிருக்கார். அந்த வழியாக இருக்கிறப்போ விண்மீன்களிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இதில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் மக்கள் எல்லாம், ஆனால் இந்த பூமியோட தன்மையும் சுழற்சி தன்மையாக இருக்குது. இந்த பூமி தன்னோட பாகத்தை எப்படி காப்பாற்றிக்கணும், எப்படி புவியீர்ப்பு தன்மையாக இருக்கணும். அதனால தான் அது வந்து பெண் உறுப்பாக, அதாவது யோனி பீடமாக வச்சுருக்காங்க. அந்த யோனி பீடமாக இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாமே வந்து அம்மா அப்படின்ற மாதிரியா பாரத மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுவாக நம்ம சொல்லக்கூடியதை ஒரு பூமியை வணங்கக்கூடிய தெய்வமாக வணங்கின்னு இருக்கோம். அதனால் இந்த பூமிக்கு அந்த ஆபத்து இல்லை. இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் இருக்குது, இன்னும் பல வருஷங்கள் இருக்குது, இன்னும் 100 ஆண்டுகள் போகணும். அதுக்கப்புறமா தான் சில வெடிப்புகள் அதனால் சேதங்கள் ஏற்படலாம், சூட்டுத்தன்மைகள் அதிகமாகும். இந்த சூட்டுத்தன்மைகள் அதிகமாக சொல்ல பூமியோட வெடிப்பு தன்மைகள் வந்து சில பாகங்கள் பிரிஞ்சு சில பாகங்கள் வேற இடத்துல வந்து ஒட்டிக்கக்கூடிய நிலைமையாக ஏற்படும். அந்த நிலைமைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தவிர பூமி இந்த விண்கலத்தினாலேயோ, அதாவது விண்மீன்கள்னாலேயோ, இல்லை சூரிய வெப்பத்தினால அதிகமான கடும் பிரச்சனையினாலேயோ எங்கெங்கே பற்றிக்கலாம், இல்லை எரிமலைகள் எழுந்து கொள்ளலாம், இல்லை எங்கன்னா எரிமலைகள் வந்து வெடிக்கலாமே தவிர இந்த பூமிக்கு பேராபத்துகள் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பூமி சில வழிகளை மாற்றக்கூடிய பாதையை உடையது. பூமி ஒரு டிகிரி பாதையிலேருந்து சுற்றின்னு இருக்குது, ஒரு பாகைக்கு வழியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்குது. ஸோ அந்த நிலையிலேருந்து அது மாறாது. அது இல்லாமல் தன்னோட நிலையிலேருந்து வேறு சுழற்சிக்கு வேலை போகக்கூடிய நிலைமையும் அதுக்கு உண்டு அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஆனால் இப்போ வரலனாலும் ஃப்யூச்சரில் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
2028, 2031 இந்த ரெண்டு வருஷத்தில் உலகமே வந்து சில விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட போகுது, மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்படுற நிலைமை ஏற்படுறப்போ ரெண்டு எரிமலைகள் வந்து ரொம்ப அதிகமான இது நிலையை கக்கக்கூடிய நிலைமை வரும். அந்த டைமில் சூரியனோட வெப்பம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ இந்த வருஷமே நமக்கு ஒரு 3 பாயிண்ட் இல்லைன்னா 5 பாயிண்ட் ஏறத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ஆல்ரெடி 101 டிகிரி 106 டிகிரி பார்க்கறது 109 டிகிரி இல்லை 111 டிகிரி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வெப்பத்துக்கு வந்துடும். அந்த சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த நிலைகள் ஏற்ப சொல்ல எரிமலைகள் மட்டும் வழி வரும். அது இல்லாமல் சில மலைகள் இதுவாயிடும், சில மலைகள் வந்து கீழே வந்து சரிஞ்சு விழறதுக்கு வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் ரெண்டு மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய கட்டிகள் கரைஞ்சிரும். அது தரமட்டமாக ஆகக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. அந்த நிலைகள்லாம் 2028 விஞ்ஞானிகள் மிக முக்கிய அளவில் சொல்லுவாங்க. அந்த ஆராய்ச்சியில் வந்து சில வழிகள் சொல்ல, ஆனாலும் ஆபத்துன்றது கிடையாது. அங்கங்கே சில வழிகள் இயற்கை சீற்றத்தால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், எந்த கண்ட்ரி அதிகமாக பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சார்?
அதாவது அட்லாண்டிக் இந்த அட்லாண்டிக்கா இருக்க இடத்துல பனிகள் மிகப்பெரிய உருகி அந்த இடத்துல ஒரு மண் தோன்ற அளவுக்கு வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டும். அந்த நிலைமை வர சொல்ல மிகப்பெரிய பேரழிவு, அந்த கண்ட்ரியே செயல்பாடு இல்லாமல் ஆகிடும். அது இல்லாமல் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்லாண்ட் அந்த மாதிரி இடத்துலையும் இமயமலைக்கு பேக் சைடு இருக்கக்கூடிய இடத்துல பகுதியிலையும் சில உரை தன்மைகள் ஏற்பட்டுரும். அது இல்லாமல் இந்த ஐஸ்லாண்ட் இல்லைன்னா ரஷ்யா இல்லைன்னா மிகப்பெரிய அந்த ஐஸ்லாண்ட் சம்மந்தப்பட்ட ஏரியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குளிராக இருக்கக்கூடிய ஒரு மாகாணம் மூடிடும். அந்த மாகாணமே இருக்காது. அந்த மாகாணத்தில் சில மக்கள்லாம் அந்த பனிக்கட்டியில் செயல் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டும். அது முன்கூட்டியே சில அறிவிப்புகள் செய்கிறப்போ மக்கள் வந்து எவாக்குவேட் ஆகிடுவாங்க. ஸோ எவாக்குவேட் ஆகி அந்த ஏரியாவே கருப்பாக மாறிடும். அந்த கருப்பான பனிகள் மாறி அதை மறைச்சிடும். அந்த மறைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட சொல்ல அங்கே வந்து அப்படியே பூமி தோண்டக்கூடிய ஃபுல்லாக உறைப்பனி ஆகிடும். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கு ஒரு 6-7 கண்ட்ரி, அதுலேயும் சில மாகாணங்கள் அமெரிக்காவில் பர்டிகுலர் சில மாகாணத்தில் சில இடத்துல பர்டிகுலராக இது நடக்குன்றதை சொல்லுவேன்.
சார், இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு 5000 ரூபாய் நோட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யாருமே கையில் அதிகமாக கேஷ் வச்சுக்கிறதே கிடையாது, எல்லாம் ஃபோன்பே ஜிபே தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ 5000 ரூபாய் நோட்டு வரப்போகுதுன்றது உண்மையா?
உள் செய்திகள் வழியாக இருக்குது. அந்த உள் செய்திகள் வழியாக இருக்கிறதுனால வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் வந்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது பண வீக்கம் ஆகிடும். இந்த பண வீக்கத்தினால நமக்கு வழி வராது. ஒரு காலத்தில் நமக்கு வந்து 5000 ரூபா நோட்டெலாம் இருந்ததெல்லாம் உண்மைதான். 1978 வரைக்கும் 1944, 47லாம் 5000 ரூபா நோட்டு இருந்தது, 10,000 ரூபா நோட்டு இருந்தது, 1000 ரூபா நோட்டு இருந்தது, 100 ரூபா நோட்டே இவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த மாதிரி நிலமெல்லாம் இருந்தது. ஸோ அந்த மாதிரியே இருக்கக்கூடியதெல்லாம் மாறி காலப்போக்கில் மாறி வந்தாச்சு. 1978 மொரார்ஜி தேசாய் இருக்கக்கூடிய பீரியடில் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்க நல்ல ஒரு வழி பண்ணக்கூடிய நிலைமை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படி வர சொல்ல இந்த நோட்டோட மதிப்புகள் எப்போ நமக்கு குறையுதோ அப்போ தான் நம்ம பண வீக்கத்துலேருந்து வெளியே வந்தோன்னு அர்த்தம். ஸோ இன்னும் 500 ரூபா நோட்டு குறைச்சி 100 ரூபா நோட்டாக இருந்தால் கூட ஒரு பெரிய மதிப்பில் இருக்கும்னு அர்த்தம். ஸோ அதர் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா நோட்டுக்கு மேலே இருக்காது. ஏன்னா அந்த பண வீக்கங்கள் வந்து நல்லா இருக்குது, பணம் வழி. அப்படி செய்யணும்னா கண்டிப்பாக பெரிய நோட்டு எடுத்துகிட்டு வந்தால் ஆபத்து அறிகுறி. இப்போ நமக்கு எல்லாமே டிஜிட்டலில் போக போகிறோம். ஸோ டிஜிட்டல் போகிறதால மோஸ்ட்லி இன்னும் ஒரு 2-3 இயர்ஸில் பண வர்த்தகங்கள் எல்லா சாதாரண மக்கள் கூட போய் அடையக்கூடிய நிலைமைகள் இருக்கும் அந்த வர்த்தகங்கள். அதனால் பணம் பெருசாக அது தேவைப்படாது. மோஸ்ட்லி அதை வந்து எடுக்கக்கூடிய நிலைமையாக தான் இருக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ தை மாத சிறப்புகள் பற்றி ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
தை எடுத்தாவே தை பிறந்தா வழி பிறக்கும். ஸோ தை பிறந்தா புது தொழில், புது வழியான நிலைகள், கல்வித்துறைகள், அது இல்லாமல் விவசாயிகள். முக்கியமாக இந்த வருஷத்துக்கு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு நன்மைகள் விவசாயிகள் வந்து கிடைக்கும். சில கடன் பிரச்சனைகள் தீர்க்க போது தமிழ்நாட்டிலேயும் அதை முதன்மையாக எடுத்து சில வழிகள் பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லாமல் நார்த்லேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நமக்கு சில வழிகள் பண்ணி கொடுக்கலாம். இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமாக, அது இல்லாமல் இந்த வருஷம் அமோகமாக இருக்க போதே விளைச்சல் தான். அதிகமான விளைச்சல் வந்தது என்று சொல்லக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போது இது தை மாதம். அது இல்லாமல் தை பிறந்தால் நமக்கு பண்டிகை பொங்கல். உலகத்தில் மகர சங்கராந்தி, மகர சங்கராந்தி போல் உலகத்தில் பண்டிகையே கிடையாது. அதுதான் உண்மையான பண்டிகை. தமிழன் வந்து உண்மையாக வணங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பண்டிகை இந்த தமிழ் திருநாள், அதாவது பொங்கல். அது இல்லாமல் போகி அன்னைக்கு தன்னோட மனசில் எண்ணெய் சேர்த்து தலைக்கு ஊற்றிக்கின்னு தன்னோட கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வெளியே எரித்து அதனால் வெளியே இருக்கிறதுனால நீங்கள் இந்த டயரோ ஏரோ எரித்து மாசு பண்ணாதீங்க. அந்த மாசு பண்ணுறது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்காது. உண்மையான பொருள், உண்மையான துணிகள் எரிக்கிறதுனால அந்த மனசில் இருக்கிற இல்லைன்னா அந்த துணிகளெல்லாம் ஏழைங்களுக்கு தானம் பண்ணி வழி பண்ணலாம். அப்படி பண்ணினா சில மாற்று வழிகள் பண்ணிக்கினாவோ நல்ல பலன். அது இல்லாமல் மனசில் தூய்மையாக வளர்க்கறது தான் அந்த காலத்தில் செஞ்சாங்க. ஸோ இன்றோடு ஒரு கெட்ட எண்ணங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வழியும் கெட்டதுகள், வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதுகள், மனசில் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கறதுக்கு தான் அந்த நெருப்பை ஃபயர் மூட்டுறாங்க. ஃபயர் மூட்ட சொல்ல கெட்ட காற்றுகளாக வெளியே போயிடும், நல்ல காற்றுகள் வீட்டுக்கு வரும். ஒரு ஹோமம் பண்ணால் வீட்டில் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒவ்வொரு வீட்டு வாசனையும் செய்ய சொல்ல அந்த நிலைகள் ஏற்படும் அப்படின்ற செயல் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பொங்கல் திருநாள் புத்தாடை அணிந்து வழி பண்ணி மக்கள் கொண்டாட்டமாக கோலாகலமாக இருக்கக்கூடியது தான் இந்த தமிழர் திருநாள் புத்தாண்டு. அதில் எல்லாரும் கோலாகலமாக இருங்க, எல்லாரும் வழி பண்ணுங்க. 2025 வந்து எல்லாருக்கும் பொற்காலமாக இருக்கணும். அதே நேரம் தமிழ் திருநாளில் பொங்கல் இதில் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பொற்காலம் ஏற்படும். ரெண்டாவது வணிகத்துறையில் இருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க மிகப்பெரிய அளவில் வருவாங்க. அந்த மாதிரியா இந்த தை பிறந்தாவே வழி பிறக்கும். தை எல்லாருக்கும் நல்லா வழி பண்ணக்கூடாது. அதனால அறுவடை நாள். இந்த அறுவடை பண்ணக்கூடிய நாள் இந்த தை நாளில் தான். ஸோ அதனால் மழை பெய்யாமல் அவங்களுக்கு அறுவடை வந்து நல்லபடியாக இருந்து செயலாக்கணுன்றது வேணும். அதே நேரத்தில் பொங்கல்ன்றது சூரியனை வாங்குறது. அதனால தான் நார்த்தில் வந்து மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்தினா மகரத்தில் வந்து சூரியன் உட்கார்றார். அதாவது சனியோட வீட்டில் சூரியன் போய் உட்கார்றது தான் மகர சங்கராந்தி சொல்லுவாங்க. அந்த மகர சங்கராந்தியை தான் உழவர் திருநாளாகவும் நமக்கு வந்து பொங்கல் திருநாளாகவும் நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பொங்கல் சூரியனை வழிபாடுறது ஆல் இந்தியா பெஸ்ட்டுன்றது. நிறைய எந்த ஒரு ஸ்டேட் எடுத்தாலும் அந்த ஸ்டேட்டில் பயிர் இல்லாமல் இருக்காது. ஆல் இந்தியாவில் மட்டும், இந்தியாவில் மட்டுமே பர்டிகுலர் சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பயிர் தொழில் செய்யறதுக்கே இருக்காது. ஆனால் நம்ம கண்ட்ரியில் எந்த இடத்துல எடுத்தாலும், எந்த கண்ட்ரி எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் பயிர் தொழில் இருக்கும். ஒரு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு தனிப்பட்ட பயிர் தொழில், அந்த பயிர் தொழில் செய்யக்கூடிய தன்மையை தான் இந்த உழவர் திருநாள், பொங்கல் திருநாள் சொல்கிறாங்க. 3 நாள் பண்டிகை. இந்த 3 நாள் பண்டிகை வழி, அது இல்லாமல் தை மாதம் முழுதுமே நமக்கு சில வழிகள் நல்லதாக இருக்கும். தை திருநாளில் எல்லா வழிகளும் நமக்கு கிடைக்கும்ன்றதை சொல்கிறார். அதை மகிழ்ச்சியோடு கொண்டாடு.
தமிழ் மாதம் பிறக்கும் போது எப்பவுமே 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், ஒரு 3 ராசிக்காரர்கள் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லுவீங்க. இப்போ அந்த வகையில இப்போ தை மாதம் பிறக்கும் போது எந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், எந்த 3 ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்?
மெயினாக மீனராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்கள், கன்னியாராசி, இந்த மூணுமே ரொம்ப கவனத்தில் இருக்கும். எதிர்பார்க்காத கன்னியாராசிக்கு எதிர்பார்க்காத செலவுகள், சில விஷயங்கள் எந்த காரியமும் நடக்காது, ஒரு பிரச்சனைகளை மாட்டி தவிப்பாங்க. ரெண்டாவது பணங்கள் விரயமாகவும் எங்கன்னா பொருட்களை விட்டுருவாங்க, மிஸ் பண்ணக்கூடிய நிலவாங்க. விருச்சிக ராசி பெட்ரோல் சம்மந்தப்பட்டவங்க, பெரியவங்க, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு உடல் வியாதிகள், அவங்களுக்கும் உடல் உபாதைகள், அதெல்லாமே விரயங்கள், செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். அதாவது எந்த ஒரு செயலும் செய்ய முடியாத நிலைமைகள் வரும். அதே மீனராசிக்கு வரத்துக்கு முன்னாடியே செலவு, தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாமே, எந்த ஒரு விஷயம். அது இல்லாமல் கண் சம்மந்தப்பட்டது, இடுப்பு, வயிறு, இது சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கொஞ்சம் ஏற்படும். அவங்களும் முதன்மையாக இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு சில வழிகளில் சில மெடிக்கல் மருத்துவ செலவுகள் செலவாகும். எந்த வழியில் பணம் வருது, எந்த வழியில் போகுதுன்னு தெரியாது. அந்த நிலைமைகள் ஏற்படும். இந்த 3 ராசிகள் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லது. ரிஷபம், கடகம், சிம்பம், இந்த 3 ராசியும் நல்லா இருக்குது. இந்த வருஷம் மிகப்பெரிய யோகத்துக்கணும். ரிஷபத்துக்கு பொருளாதார நிலை, புது வீடுகள், புது இடங்கள், இடம் மாற்றங்கள், வழிகள் கிடைக்கும். அது இல்லாமல் வர்த்தகத்தில், தொழிலில் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, பொருள் தங்கம் வெள்ளி அது சம்மந்தப்பட்ட லைனில் செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு வழி வரும். அதே நேரத்தில் சிம்மத்துக்கு மிகப்பெரிய யோகம் ரியல் எஸ்டேட், அரசியல் துறை, அது இல்லாமல் அவங்க வாங்கி விற்கிறது, அவங்க செயல் பண்ணுறது, அது இல்லாமல் எழுதுறது, வரையிறது, எல்லாமே டிராயிங் பண்ணுறது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து செயல்பாடாக இருக்கும். டெக்ஸ்டைல்ஸில் மிகப்பெரிய அளவில் செய்யக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரியா கடகம், கடகத்துக்கு வந்து வியாபாரங்கள், வர்த்தகங்கள், வர்த்தகத்தில் முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட், இடம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். மிகப்பெரிய அளவில் ஈட்டக்கூடிய நிலைமை வந்துடும். இந்த 3 ராசியுமே ஃபஸ்ட்டு இந்த வரக்கூடிய முதல் 3 மாதமே நல்ல ஒரு பலனை கொடுக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இப்போ அடுத்து ஒரு நேயரோட கேள்வி. அவங்க வீட்டில் வந்து செல்ல பிராணி வளர்த்துட்டே இருக்காங்க. ஆனால் அந்த செல்ல பிராணிகள் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கு அடிக்கடி. அதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
ஒரு செல்ல பிராணி எந்த ஒரு விஷயமும், அதாவது ஆதி காலத்தில் ஒரு சாதாரண கோழிலேருந்து யானை வரைக்கும் வளர்த்துருக்காங்க. ஸோ யானை வரைக்கும் தீனி போட்டு அதுக்கான வழிபாடு பண்ணியிருக்காங்க, நல்லபடியாக வளர்த்துருக்காங்க, அது கூடயே வச்சுக்கக்கூடிய அளவு வச்சுருக்காங்க. அப்போது நமக்கும் அதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஸ், நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரிலேஷன்ஸ், அப்போது அதையும் பாதுகாப்பாக பார்க்கணும். ஸோ அதை டெய்லி கழுவணும், அதுக்கு வாஷ் பண்ணணும், அதுக்கு குளிக்க வைக்கணும், அதுக்கு செயல்பாடுகள் செய்யணும், அதுக்கு என்ன மருந்து தேவைப்படும், என்ன உணவுகள் தேவைப்படும், அது உடல் உபாதைகள் என்ன வரும், ஒவ்வொரு மாதத்துக்கும் அதுக்கு போய் எத்துமே செக்கப் பண்ணி வழி பண்ணணும். அது இருந்தால் தான் அது வழிமுறைகள் நல்லாயிருக்கும். அதை 10 நாள் விடுறது, குளிக்க விடாமல் வீடு ஃபுல்லாக வந்து அப்படியே ஸ்மெல் அடிக்கிறது, அந்த நாற்றங்கள் துர்நாற்றங்கள் வரும், அதனால நமக்கு நோய்கள் ஏற்படும். இல்லை அதுக்கு வரக்கூடிய நோய்கள்னால நமக்கு பிரச்சனை. அதை சுத்தமாக பராமரித்து வழி பண்ணி அந்த கால்நடைகளாக இருக்கட்டும், நம்ம நாய்கள் இருக்கக்கூடிய பூனைகள், இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்கக்கூடியதாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு சென்சிட்டிவாக பார்த்தீங்கன்னா அதுக்கு இருக்கக்கூடிய தன்மை வேறு எதுக்குமே வராது. ஸோ எந்த ஒரு மனுஷன் கூட பாதுகாக்க மாட்டான். அந்த நாய்கள் தன்னோட வீட்டை பாதுகாக்கும், பூனைகள் தன் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒரு இண்டிகேஷன் கொடுக்கக்கூடிய அளவுகளாக இருக்கும். இந்த மாதிரியா மிருகங்களுக்கு வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு கெட்ட திசைகள் ஏற்பட்டால், சில சமயம் ஒரு கெட்ட திசைகள் ஏற்பட்டால் மிருகங்கள் முன்னின்று அந்த வரக்கூடிய பிரச்சனையை தாக்கிக்கும். சில மீன்கள் இறந்துரும், சில மீன்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இறந்துரும். அப்போது ஒரு இண்டிகேஷன் ஏதோ நடக்குது, ஒரு கெட்டது நடக்க போது அந்த கெட்டதை அதை தாங்கிக்கூட தன்மை வரும். அதே மாதிரியா நாய்களுக்கு வந்து அந்த தன்மைகள் தெரியும், அழுவும். இல்லைன்னா அந்த வீட்டில் அந்த நோயை தன்னோட உடல் வாங்கிக்கின்னு அந்த நிலையிலேருந்து தன்னை முதல்ல இறக்க வச்சுக்கின்னு அந்த இருக்கக்கூடிய அந்த வீட்டோட கர்த்தாவை காப்பாற்றக்கூடிய நிலையாக இருக்கும். அந்த நிலைமை இருக்கக்கூடிய தன்மைகளுடையது இந்த நாய்கள், பூனைகள், இந்த மீன் வகைகள், வளர்க்கக்கூடிய பிராணிகள் எல்லாமே உன் உணவில் நீ கொடுக்குற உணவு சேர சொல்ல உனக்கு சம்மந்தப்பட்ட பிளட் ரிலேஷன்ஸ்லாம் மாறிடும். எப்படி தன் குழந்தையை எப்படி தனக்கு உணவு கொடுத்து வளர்க்குறோமோ அதே மாதிரியா அந்த பிளட் ரிலேஷன்ஸில் அதை வந்துடும். அப்போது எதிர்நோக்கக்கூடிய சக்திகள், அதாவது மறைமுகமாக வரக்கூடிய எதிர்நோக்கக்கூடிய சக்திகளை அது முன்கூட்டியே அறிஞ்சு இண்டிகேஷன், அதனாலேயும் உடல் கெட்டு போகலாம், அதனாலே அதுக்கு உடல் வியாதிகள் வரலாம். அப்படி வரக்கூடிய வியாதிகளுக்கான மருந்துகள், வழிகள், அதுக்கும் சில செயல்பாடுகள்லாம் நம்ம செய்யணும். அப்படி பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லுவார்.
ஓகே சார், இப்போ நம்ம நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கொரோனா கொரியர்ஸ்லையும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்லுவார். வணக்கம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது லீமா ரோஸ்.